சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
ஒரு சந்தர்ப்பத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க ஒரு தோழர் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அப்படிங்கிற ஒரு தோழர், அவங்க என்ன செய்றாங்கன்னு சொன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க முஆத் இப்னு ஜபலே, யா ஜபல், யா முஆத், முஆத் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா ரசூலுல்லாஹ் கூப்பிடுறாங்க. அப்படி கூப்பிட்ட உடனே, யா ரசூலுல்லாஹ், இதோ நான் வந்து இருக்கிறேன், தான் இருக்கிறேன், பக்கத்தில் நான் போனேன். உடனே என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா என்னுடைய கரத்தை பிடித்தார்கள். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அவங்களே இந்த செய்தியை அறிவிக்கிறாங்க. நசாயில பதிவாகி இருக்கிற ஒரு செய்தி. அவங்களே சொல்றாங்க, என்னுடைய கரத்தை பிடித்தார்கள். பிடிச்சிட்டு சொல்றாங்க, இன்னி உஹிப்புக்க யா முஆத், முஆதே, நான் உன்னை நேசிக்கிறேன். யாரை பார்த்துங்க? தன்னுடைய ஒரு தோழரை பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இன்னி உஹிப்புக்க, உம்மை நான் நேசிக்கிறேன், யா முஆத், முஆதே உம்மை நான் நேசிக்கிறேன். அப்ப நான் சொன்னேன், ஃபகுல்து வானா உஹிப்புக்க யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே நானும் உங்களை நேசிக்கிறேன், அல்லாஹ்வுடைய தூதரே நானும் உங்களை நேசிக்கிறேன் என்று சொன்னேன். அப்புறம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க மீண்டும் என்ன கூப்பிட்டாங்க, யா முஆத், முஆதே, யா ரசூலுல்லாஹ் சொல்லுங்க, என்ன சொல்றீங்க சொல்லுங்க. ஃபலா ததஅ அன் தகூல ஃபீ குல்லி ஸலாத்தின், ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் அந்த ஓதுவதை, சொல்லுவதை, நினைவு கூறுவதை விட்டும் நீ மறந்து விடாதே, விட்டு விடாதே. ஃபலா ததல், நீ விட்டு விடாதே. அன் தகூல ஃபீ குல்லி ஸலாத்தின், ஒவ்வொரு ஃபரலான தொழுகைக்கு பிறகும் இப்படி சொல்லுவதை மறந்து விடாதே, விட்டு விடாதே என்று சொல்லிவிட்டு சொன்னாங்க. சொல்லுங்க யா ரசூலுல்லாஹ், என்ன சொல்லணும், நான் தொழுகைக்கு பிறகு நான் எதையும் நினைவு கூற வேண்டும் என்று கேட்கிற பொழுது சொன்னாங்க, ரப்பி அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக என்று சொல்லுவதை நீ மறந்து விடாதே என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்கு சொன்னாங்க. என்ன பொருள், எதை சொல்ல வேண்டும் என்று சொன்னாங்க? சொல்ற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ரப்பி அஇன்னி அலா திக்ரிக, உன்னை நினைவு கூறுவதிலே, உன்னை நான் நினைத்துக் கொண்டே இருக்கிற விஷயத்திலே, இன்னும் நான் உனக்கு நன்றி பாராட்டுகிற அந்த விஷயத்திலே, இன்னும் உனக்கு நான் அழகிய முறையிலே என்னுடைய வணக்கங்களை வெளிப்படுத்துகிற விஷயத்திலே நான் மறந்து போகாமல் இருப்பதற்கு எனக்கு நீ அருள் புரிவாயாக என்று ரப்பிடத்திலே கேட்பதை விட்டும் நீ மறந்து விடாதே.
எத்தனை விஷயங்கள் சொல்றாங்க பாருங்க. ரப்பை முதலிலே நினைவு கூற வேண்டும். அல்லாஹ் திக்ரிக்க, அல்லாஹ் ரப்பே உன்னை நான் நினைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். ரப்பிடத்துல கேட்டுக்கிட்டே இருங்க. உனக்கு நான் நன்றி பாராட்ட வேண்டும். ரப்பிடத்துல கேட்டுக்கிட்டே இருங்க. இன்னும் என்னுடைய இபாதத், என்னுடைய வணக்கம் அது அழகானதாக இருக்க வேண்டும் என்று ரப்பிடத்தில் கேட்டுக்கொண்டே இருங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க அந்த முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு சொல்லி தந்திருக்கிற செய்தி, நாம் பார்க்கிற இதுல விளங்கிக் கொள்ளுகிற செய்தி என்னன்னு சொன்னா, ரப்பை எந்த நிலையிலேயும் மறந்துவிடக் கூடாது. தொழுதோம், தொழுததற்கு பிறகும் கூட ரப்பிடத்திலே மறதியை கொடுத்து விடாத ரப்பே என்று கேட்டுவிட்டுத்தான் செல்ல வேண்டும் என்பதை இந்த ஹதீஸ், இந்த நிகழ்வு நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறது, பாடமாக சொல்லிக் கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம் அன்பிற்கினியவர்கள். ஆக ரப்பை எந்த நிலையிலேயும், இந்த ரப்பை நினைக்கிறத பற்றி சொல்லணும்னு சொன்னா இன்னும் நிறைய செய்திகள் நாம் மணிக்கணக்கில் நம்ம சொல்லலாம். அன்பிற்கினியவர்களே, சுருக்கமாக நாம் விளங்கிக் கொள்வோம். நாம் எல்லாம் அறிவாளிகள். அரபுல ஒரு பழமொழி இருக்கிறது, அல் ஆக்கிலு தக்ஃபில் இஷாரா. அறிவாளிக்கு அப்படி சைக்கினை செய்தாலே போதும், அப்படியே பக்கென்று பிடித்துக் கொள்ளுவார்கள் என்று அரபியில ஒரு பழமொழி. நாம் எல்லாம் அறிவாளிகள். அன்பிற்கினியவர்களே.